Hi Small Wonders viewers எல்லாத்துக்குமே வணக்கம். Thank you so much. நிறையா பேர் என்னோடய கதைகளை வந்து கேட்குறீங்க. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் ரொம்பவே நம்புகிறேன். So thank you so much. நம்ம சேனலில் கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு 2 கதைகள் அப்லோட் ஆகும். ஒன்று லைஃப் சேஞ்சிங் ஸ்டோரி, இன்னொன்று டிவைன் ஸ்டோரி, அதாவது கடவுளுடைய கதைகளை தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த 2 ஜானருமே உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து கேளுங்க. அதனால் இந்த வாரத்தோட லைஃப் சேஞ்சிங் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க டேரெக்டாக ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அவருக்கு நல்லா அரசாட்சி பண்ணக்கூடிய திறமை இருக்குது. அவர் நல்லா அரசாட்சி பண்ணுறாரு. இருந்தாலும் திடீர்னு அவர் மனசில் வந்து ஒரு சந்தேகம் உதிக்குது. அதாவது ஒரு 3 விதமான கேள்விகள் அவருடைய மனசுலேருந்து கேட்கப்படுது. அது என்ன கேள்விகள் அப்படின்னா, எது முக்கியமான நேரம், யார் எனக்கு முக்கியமான பர்சன், நான் முக்கியமாக செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறது தான் அந்த 3 கேள்வி. இப்போ இந்த கேள்விக்கான பதிலை யார் கரெக்டாக சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் அப்படின்ற அறிவிப்பு வெளியாகுது. நாட்டில் நிறையா பகுதிகளில் இருந்து அறிஞர்கள், தத்துவ கலைஞர்கள்லாம் வந்து ராஜாவுக்கு பதில் சொல்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க, எது முக்கியமான நேரங்கிறது உங்கள் ஜாதகத்தில் இருக்கும், யார் முக்கியமான பர்சன்னா உங்களோட ரத்த சொந்தங்கள், உறவினர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை அப்படின்னா தான தர்மங்கள், நல்ல விஷயங்கள் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆன்சர்ஸ் வருது. ஆனால் ராஜாவுக்கு எதுவுமே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. ஸோ உடனே ஃபெட்டப் ஆகிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, கொஞ்சம் குதிரை வீரர்களை மட்டும் கூப்பிட்டுக்கிட்டு காட்டு வழியாக பயணப்படுறாரு குதிரை மேலே. இப்போ குதிரையில் கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா காட்டுக்குள்ளே ஒரு குட்டியாக ஒரு குடில் இருக்கிறதையும் அது பக்கத்தில் ஒரு சாது வந்து மண்ணை வந்து தோண்டிக்கிட்டு இருக்கிறதையும் பார்க்குறாரு. அதை பார்த்த உடனே தன்னோட கேள்விக்கான பதில் இவர்கிட்ட தான் இருக்கும் அப்படிங்கிறது அவருக்கு உணர்த்தப்படுது. அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட குதிரை வீரர்களை தூரமாக வச்சுட்டு அவர் மட்டும் என்ன பண்ணுறாருன்னா அந்த குடிலை நோக்கி போகிறாரு. போய் அந்த சாது கிட்ட போய் பக்கத்தில் போயிட்டு இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. நான் இந்த நாட்டோட ராஜா, எனக்கு இந்த மாதிரி 3 கேள்விகள் இருக்குது, இந்த 3 கேள்விக்கு பதில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்காரு. ராஜாவும் தொடர்ந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரமாக அவர் அந்த கேள்வி கேட்டுகிட்டே இருக்காரு. ஆனால் சாது கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. அவர் தொடர்ந்து அவருடைய வேலையை தான் பண்ணிகிட்டு இருக்காரு, மண்ணை தோன்றுறது. ஒரு 1.5 மணி நேரத்துக்கு அப்புறமா ராஜா வந்து அதை கவனிக்கிறாரு. கவனிச்சுட்டு அவரும் என்ன பண்ணுறாருன்னா, அது மண்ணை தோண்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. அவரும் மண்ணை தோண்ட ஆரம்பிச்சிட்டாரு அவருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு முடிவு பண்ணி. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னா, அவர் திரும்பவும் அந்த கேள்வி தான் கேட்குறாரு. ஆனால் அப்பயும் அவர்கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே வரல. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆகுதுன்னா, ஒரு மனுஷன் வந்து ரத்த வெள்ளத்தில் வந்து அந்த குடிலை நோக்கி வர்றான். ராஜா வேகமாக ஓடி போய் அவனை என்ன பண்ணுறாருன்னா காப்பாற்றுறாரு. அவன் ரத்த வெள்ளத்தில் இருக்கிறதுனால அவனுக்கு காயங்களுக்கு மருந்து போட்டு தண்ணி கொடுத்து அவனை கான்ஷியஸ்னஸ்க்கு கொண்டு வராரு. கொஞ்சம் நேரம்க்கு அப்புறமா அவன் நினைவுக்கு வந்ததுக்கு அப்புறமா ராஜாவை பார்த்தோன்னையும் மன்னிப்பு கேட்குறான். நான் உங்களோட எதிரி நாட்டை சேர்ந்தவன், நான் உங்களை கொலை பண்ணுறதுக்காக வந்தேன். நீங்கள் காட்டுக்குள்ளே வர்றதை பார்த்துட்டு உங்களை கொலை பண்ணலான்ற முடிவில் தான் நான் என்ன பண்ணேன்னா வந்தேன். ஆனால் உங்களை குதிரை வீரர்கள் என் மேலே அம்பு விட்டு காயப்படுத்திட்டாங்க. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் இந்த குடிலை நோக்கி நான் வந்து வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னை நீங்கள் காப்பாற்றி எனக்கு நீங்கள் வந்து உயிர் கொடுத்துருக்கீங்க, என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி அவர் மனசார மன்னிப்பு கேட்குறாரு. ராஜாவும் நீ வருத்தப்படாத, எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டு அவனை தன்னோட நண்பனாவே ஆக்கிக்கிறாரு. அவனுக்கு எல்லா உதவிகளையுமே பண்ணுறாரு. இப்போ நம்ம ராஜா திரும்பவும் என்ன பண்ணுறாரு, சாதுக்கிட்டே வந்து தன்னோட 3 கேள்விகளையும் கேட்குறாரு. இப்போ சாது என்ன சொல்கிறாருன்னா, உன்னோட 3 கேள்விகளுக்குமே உனக்கு பதில் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ராஜாவுக்கு ஒன்றுமே புரியலையாம். என்ன இது, இது எப்படி சொல்கிறீங்க, எனக்கு வந்து விளக்கமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சாது கிட்ட கேட்குறாரு. இப்போ சாது வந்து சொல்கிறாரு, எது முக்கியமான நேரம் அப்படின்னா நீ வாழ்கிற இந்த நிமிஷம், இந்த நொடி, இந்த நிகழ்காலம்தான் உன்னுடைய முக்கியமான நேரம். அதுதான் நீ வாழக்கூடிய நேரம். உன்னோட இறந்த காலமோ எதிர்காலமோ கிடையாது. நீ இந்த நொடியில், இந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்ல தான் நீ வாழணும் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது, யார் உனக்கு முக்கியமான பர்சன் அப்படின்னா இப்போ உன்னை சுற்றி யார் இருக்காங்களோ அவங்க தான் உனக்கு முக்கியமான பர்சன். இந்த ரூம் இப்போ நீ இருக்க, நீ வந்து இப்போ நீ இருக்கிற இடத்துல நானும் அந்த மனிதனும் தான் இருக்கோம். நாங்கள் 2 பேர் தான் உனக்கு இம்பார்ட்டண்டான பர்சன். ஸோ எங்களுக்கு தேவையான சப்போர்ட்டை வந்து கொடுக்க வேண்டியதான் உன்னுடைய கடமை அப்படின்னு சொல்கிறாரு. உன்னை சுற்றி இருக்கிறவங்க தான் உனக்கு இம்பார்ட்டண்டான மனிதர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அது முக்கியமான செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, அந்த மொமெண்ட்டில் யாருக்கு உன்னால் நல்ல விஷயங்களை பண்ண முடியுதோ அதுதான் உனக்கு முக்கியமான வேலை. இப்போ நான் மண்ணை தோண்டிகிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் கழித்து நீயே வந்து அந்த மண்ணை தோண்ட எனக்கு ஹெல்ப் பண்ண. அதே மாதிரி ஒருத்தர் ரத்த வெள்ளத்தில் வரும்போது அவரை நீ வந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ண. அப்போ இதுதான் வந்து உன்னுடைய வேலை அப்படின்னு சொல்கிறாரு. இப்போதான் ராஜாவுக்கு புரியுது. அதாவது நம்மளோட முக்கியமான நேரங்கிறது நிகழ்காலம்தான். எனக்கு முக்கியமான பர்சனுங்கிறவங்க என்னை யார் சுற்றி நான் இருக்கேனோ, என்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் தான் எனக்கு முக்கியமான மனிதர்கள். நான் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, அந்த சமயத்தில் எது நல்ல விஷயமோ உதவியாக இருக்கலாம், இல்லை என்னால் என்ன விஷயங்கள் அந்த மொமெண்ட்டில் என்னால் பண்ண முடியுதோ அதுதான் முக்கியமான வேலை அப்படிங்கிறதையும் அவர் முடிவு பண்ண புரிஞ்சுக்கிட்டாரு.
இப்போ இந்த பதில்களை வந்து அவர் நாட்டில் இருக்க எல்லாத்துக்குமே சொல்லி இதை வந்து எல்லாத்துக்குமே இந்த மெசேஜை வந்து பாஸ் பண்ணுறாரு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நமக்கும் முக்கியமான நேரங்கிறது நிகழ்காலம்தான். ஸோ இந்த நொடியில் வாழுங்க. இறந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்திருக்கலாம், எவ்வளவோ விஷயங்களை நம்ம கடந்து வந்திருக்கலாம். அதை மறந்துட்டு இந்த நொடியில் வாழுங்க சுறுசுறுப்பாக. இந்த நாளில் நம்மளால் பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுங்கிறத யோசித்து தான் நம்ம வாழணும். ரெண்டாவது முக்கியமான பர்சனுங்கிறவங்க நம்மளை சுற்றி இருக்க மனிதர்கள். சில பேருடைய அன்பு புரியாமல் இருக்கலாம், சில பேருக்கு நீங்கள் டார்ச்சராக நினைக்கலாம். அதெல்லாத்தையுமே மறந்துட்டு இப்போ அவங்களோட நம்மளால் எவ்வளோ குட் மெமரிஸை க்ரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத மட்டுமே பார்த்து நல்ல நல்ல மெமரிஸை வந்து நம்ம க்ரியேட் பண்ணணும். நம்ம சுற்றிட்டு இருக்க மனிதர்கள்கிட்ட நம்ம நல்லா பழகணும், நல்லா பேசணும், அன்பு செலுத்தணும். மூணாவது நம்ம செய்ய வேண்டிய வேலை, நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யணும். இல்லை நமக்கு எது ஆக்கப்பூர்வமான செயலோ, இதை எந்த விஷயத்த கற்றுக்கிறதா இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு புது விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதா இருக்கலாம். அந்த மாதிரி நம்ம வந்து ஆக்கப்பூர்வமாக நம்மளோட நேரத்தை செலவு பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த கதையில் சொல்லப்படுது. ஸோ இந்த கதை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வாரம் நம்ம இதே மாதிரி வேறு ஒரு நல்ல கதையோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட மனசில் தோணுன விஷயங்களையும் உங்களுக்கு முக்கியமாக படுற 3 விஷயம் என்ன லைஃப்பில், இதை தவிர உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ஆன்சர் தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதையை பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. அடுத்த வாரம் உங்களை வந்து வேறு ஒரு நல்ல